தனக்கு ஒரு நற்பெயரை ஏற்படுத்த வேண்டும், மக்களிடத்திலே ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு தேன் கூட்டிலே கையை வைத்திருக்கிறார். அவர் எடுக்கவும் முடியாது, மீண்டும் வைக்கவும் முடியாத அளவுக்கு இருக்கிறது. கொண்டு சுமந்திரன் அவர்கள் எடுத்த அந்த முடிவின் பின்னால் தான் இந்த ஆர்ப்பாட்டம், இந்த கர்த்தால் நடைபெற இருப்பதாக நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அந்த இறந்தவர் என்ன வியாபாரம் செய்தார்? போதவித்து வியாபாரம் செய்தாரா, அல்லது சாராய வியாபாரம், கள்ளச்சாராயம் வியாபாரம் செய்தாரா? அதனை இராணுவத்திலே ஒரு பகுதியினருக்கு விநியோகம் செய்தாரா? சுமந்திரனுக்கு இப்பொழுது யாழ் முதலமைச்சராக வேண்டும். தமிழரசு கட்சிக்காகவாவது ஸ்ரீதரன் ஆதரவு செலுத்தி இருக்க வேண்டும். செலுத்தவில்லை. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுமந்திரன் அவர்கள் குறிப்பான ஒரு செய்தியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒரு பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுமந்திரன் இராணுவத்தை எதிர்த்து இராணுவத்தினுடைய நடைமுறைகள், வடக்கு கிழக்கிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற கொலைகள், கொள்ளைகள் என்று இராணுவத்திற்கு தொடர்பாக இருக்கின்ற விடயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை, கர்த்தால் ஒன்றை ஏற்பாடு செய்திருப்பது யாழ்ப்பாணத்திலே நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம். இருந்தாலும் கூட அந்த விடயம் தொடர்பாக இது எதற்காக பலருடைய எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது, தோல்வியை தழுவப் போகின்றது, தழுவிக் கொண்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இது வேறு யார் யாருடைய எதிர்ப்பாலோ அல்லது இது திட்டமிட்ட செயலாலோ அல்ல. குறிப்பாக கூறுவதாக இருந்தால் அதிகபட்சமாக எதிர்ப்பு தெரிவிப்பவர்களே பாட்டத்தை நடாத்துகின்ற அந்த தமிழரசு கட்சியினுடைய அங்கத்தவர்களும் மற்ற மற்ற குழுக்களும், அதாவது தமிழரசு கட்சிக்கு கீழே இருக்கின்ற கிளைகள் தான் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், சிலர் தாம் சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் கூட நடுநிலையை பேணிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் மற்றும் சுமந்திரன் அவர்களுக்கு எதிரான அந்த தமிழரசு கட்சியிலே இருக்கின்றவர்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு உள்வீட்டு பிரச்சனை. இந்த தமிழரசு கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை எதற்காக செய்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, இது தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் அணி மற்றும் அந்த கர்த்தாலை எதிர்க்கின்றவர்கள் கூறுகின்றதை பார்த்தால், தமிழரசு கட்சி தனிச்சையாக தான் பெரிய ஒரு கட்சி, அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றேன், அதனால் நாங்கள் செய்கின்றோம் என்று ஒரு தமிழரசு கட்சி தன்னுடைய வீட்டுக் கட்சி போல சுமந்திரன் அவர்கள் நினைத்து கொண்டு சுமந்திரன் அவர்கள் எடுத்த அந்த முடிவின் பின்னால் தான் இந்த ஆர்ப்பாட்டம், இந்த கர்த்தால் நடைபெற இருப்பதாக நடைபெறுவதாக கூறப்படுகிறது. முழுமையாக நாங்கள் உற்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது ஒரு தொனி அப்படி இருந்தாலும் கூட இராணுவத்தை வாழ்த்துகின்ற சுமந்திரன், இராணுவத்தை நடுநிலையாக பேணுவதற்கு பேச்சுவார்த்தை செய்கின்ற சுமந்திரன், விடுதலை புலிகளை இராணுவத்தை அழைத்து விசாரிப்பதாக இருந்தால் விடுதலை புலிகளையும் அழைத்து விசாரிக்க வேண்டும் என்று நடுநிலையாக இலங்கை என்ற பொது ரீதியாக நினைக்கின்ற பேசுகின்ற சுமந்திரன் இந்த கொலை, அதாவது கொலை என்று கூறப்படுகின்ற இதுவரை சட்டபூர்வமாக கொலை என்று நிரூபிக்கப்படாவிட்டாலும் அது ஒரு கொலையாக பலராலும் சந்தேகிக்கப்படுகின்ற விடயமாகவும் அந்த கொலை தொடர்பாக ஒரு சில இராணுவ வீரர்களை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் நாங்கள் அறிந்த விடயம். அந்த வகையிலே பார்க்கின்ற போது இந்த கொலையும் எப்படியான கொலைக்கு இவர் ஆதரவு செலுத்துகின்றார் என்றால், இறந்தவர் யார், இறந்தவர்களுக்கும் யா இராணுவத்திற்கும் என்ன தொடர்பு, இராணுவத்துக்குள்ளே எந்த பிரிவு அந்த இறந்தவரை தாக்கியது, எதற்காக அந்த இறந்தவர் அங்கே சென்றார், இப்படி பல விடயங்கள். அந்த இறந்தவர் என்ன வியாபாரம் செய்தார், போதவித்து வியாபாரம் செய்தாரா அல்லது சாராய வியாபாரம், கள்ளச்சாராயம் வியாபாரம் செய்தாரா, அதனை இராணுவத்திலே ஒரு பகுதியினருக்கு விநியோகம் செய்தாரா, அல்லது அவர்களுடைய இராணுவத்தினுடைய ஆதரவோடு கம்பி அல்லது இரும்புகள் எடுக்க களவெடுக்க போகிறார், இப்படியும் அரசியல் பரிசலாக பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கிறது. அதாவது செய்திகள் பல ஊடகங்களிலேயும் கசியப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே உண்மையாக எதற்காக இந்த இராணுவத்தினர் இவரை கொலை செய்ய வேண்டும், அடிக்க வேண்டும், அந்த அந்த கொலை செய்யப்பட்டவரும் அந்த குழுவும் இராணுவத்தை தாக்கினார்களா, அவர்கள் என்ன மதுபோதையில் இருந்தார்களா இல்லையா என்பது முழுமையாக விசாரித்ததன் பிற்பாடுதான் நாங்கள் இதனுடைய உண்மையான விடயத்துக்கு வர வேண்டும். அப்படி ஆர்ப்பாட்டம் செய்வதாக இருந்தாலும் நிச்சயமாக இதற்கான ஒரு முடிவான தீர்வு கிடைத்ததன் பிற்பாடு குற்றமாக நிரூபிக்கப்பட்டால் அதன் பிற்பாடு அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்வதும் கர்த்தால் செய்வதும் சுமந்திரன் கூறுகின்ற அந்த கர்த்தாலின் காரணத்துக்கு ஒத்துப்போகும். இல்லையெனில் இப்பொழுது அவசரப்பட்டு இவர் இதற்காக இந்த கர்த்தாலை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது செத்த வீட்டுக்கும் அதாவது அந்த மரணச் சடங்குக்கும் சென்று வந்திருக்கிறார். பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த இறந்தவரின் மீது கரிசனை கொண்டோ அல்லது இராணுவத்தை எதிர்க்க வேண்டுமோ என்பது சுமந்திரனுடைய நோக்கம் அல்ல. சுமந்திரனுக்கு இப்பொழுது யாழ் முதலமைச்சராக வேண்டும். அதற்காக சுமந்திரன் பக்கத்திலேயே தமிழரசு கட்சிக்குள்ளேயே பல பிரிவுகளாக பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது, ஆதரவு குறைந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே சுமந்திரனுக்கு அந்த தமிழரசு கட்சி கனவு கலைக்கப்படக்கூடாது, அதை தாண்டி தான் மக்களுக்கு சேவை செய்கின்றேன் என்று இப்படி பல முனைகளிலே மக்கள் சேவையை முடுக்கிவிட்டிருக்கிறார் சுமந்திரன். இது மாத்திரமல்ல, அதே வேளையிலே ஸ்ரீதரன் பக்கத்திலே நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரே கட்சி இதனை இந்த ஆர்ப்பாட்டத்தையோ கர்த்தாலையோ நடை நடத்துவதற்கு முன்வந்திருக்கிறது. இருந்தாலும் ஸ்ரீதரன் சுமந்திரனுக்கு இடையே என்ன பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக தமிழரசு கட்சிக்காகவாவது ஸ்ரீதரன் ஆதரவு செலுத்தி இருக்க வேண்டும். செலுத்தவில்லை, செலுத்தாமல் விட்டதால் சுமந்திரனுக்கு லாபம் இல்லை என்று கூற முடியாது. சில வேளையில் அது அது உண்மையாக இருக்கலாம். இருந்தாலும் ஸ்ரீதரனுக்கு மிக மிக அதில் நஷ்டம் இருக்கிறது. எப்படி பார்க்கின்றோம் என்று சொன்னால், சுமந்திரனுடைய கர்த்தாலுக்கு ஸ்ரீதரன் ஆதரவு செலுத்த வேண்டிய அவசியமில்லை. தமிழரசு கட்சி ஏற்பாடு செய்திருக்கிற கர்த்தாலுக்கு ஒரு ஆதரவை செலுத்திவிட்டு தான் தன்னுடைய வேலையை ஸ்ரீதரன் பார்த்திருந்தால் ஸ்ரீதரனுக்கு எதிர்ப்பு அதிகரித்திருக்காது. அப்படி அவர் இணைந்து அந்த கர்த்தாலை அதை ஆதரிப்பது எதிர்ப்பது ரெண்டையும் பொதுவாக விட்டிருந்தாலும் கூட ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆதரவு மேலும் அதிகரித்திருக்கும். காரணம், உள் பூசலுக்கு, உள் வீட்டு பூசலுக்கு அல்லது வீட்டு கட்சியினுடைய உட்பூசலுக்கு நான் உடந்தை அல்ல. நான் பூசலோ, அதாவது நான் எதிர்ப்பாக ஒவ்வொரு விடயங்களிலேயும் சுமந்திரனுடைய முன்னெடுப்புகளுக்கு நான் எதிர்ப்பவன் அல்ல என்று ஒரு நாடகத்தை ஆடி ஸ்ரீதரன் நழுவி சென்றிருந்தால் சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் கூட ஸ்ரீதரனுக்கு ஆதரவு செலுத்துகின்ற அந்த ஒரு சந்தர்ப்பத்தை, அந்த ஒரு சம்பவத்தை எடுத்திருக்க முடியும். இருந்தும் ஸ்ரீதரனும் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் மற்றும் சுமந்திரனுக்கு எதிராக இருப்பவர்கள் அனைவரும் சுமந்திரனுக்கும் மற்றும் ஸ்ரீதரன் ஆதரவாக இருக்கின்ற சில வர்த்தக சங்கங்கள், ஒவ்வொரு இடங்களிலேயும் இருக்கின்ற சங்கங்கள், இவை எதிர்ப்பு தெரிவிப்பதால் இது ஒட்டுமொத்தமாக பழி ஸ்ரீதரன் மீது விழுந்து இவர்களினுடைய பிரச்சனை ஒற்றுமை இல்லாதவர்கள் என்று மேலும் மேலும் ஸ்ரீதரனுக்கும் அடுத்தடுத்த தேர்தல்களிலேயோ அல்லது ஒவ்வொரு நடவடிக்கைகளிலேயோ ஸ்ரீ அதிருப்தி ஏற்படும் என்பதிலும் ஐயப்பாடு இல்லை. இங்கே சுமந்திரனுக்கு மாத்திரம் தோல்வி என்று கூற முடியாது. ஒற்றுமை இல்லாமல் சிதறடித்து நிற்கின்ற இந்த கர்த்தாலுக்கு ஆதரவு செலுத்தாத ஸ்ரீதரன் அவர்களுக்கும் பலரிடத்திலிருந்து எதிர்ப்புகளும் அல்லது ஆதரவு மீள் செய்து கொள்வதும் அல்லது ஆதரவை வாபஸ் செய்து செய்து கொள்வதும் போன்ற நடவடிக்கைகள் நிச்சயமாக தொடர்ந்து நடக்கிறது. அதே வேளையிலே ஸ்ரீதரனுக்கும் இதிலே இந்த கர்த்தால் தோல்வி அடைந்தால் நிச்சயமாக ஸ்ரீதரனுக்கும் ஒரு அவப்பெயர் வருவதற்கும் ஒற்றுமை இல்லாதவர்கள் என்று ஒரு பட்டம் சூட்டுவதற்கும் காரணமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இருந்தும் கூட இங்கே இராணுவத்தை எதிர்த்து இவர் நடாத்தப் போகின்ற இந்த கர்த்தால் அது வந்து ஒரு வெறும் கண் துடைப்பாகத்தான் இருக்கும். அது தேவையற்ற விடயம். அதுவும் தன்னிச்சையாக நாங்கள் வாக்கை பெற்றுவிட்டோம், மக்கள் மக்கள் கர்த்தால் நடத்துவதற்கு உங்களுக்கு வாக்களிக்கவில்லை. உள்ளதுக்குள் தமிழரசு கட்சி அப்போ சற்று பலத்தோடு இருக்கிறது, அதிக வாக்காளர் ஆதரவை பெற்றிருக்கிறது, அதிக பேர் அங்கத்துவம் வகிக்கிறார்கள் என்ற ஒரு அதை விட அகில இலங்கையிலேயும் முழுமையாக பரவி இருக்கிறது. உதாரணத்துக்கு ஜெயேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், அர்ஜுனாக இருக்கட்டும், மற்றும் சங்க கட்சியாக அவர்கள் வடமாகாணத்துக்குள்ளேயே மேக்சிமம் அதிகபட்சம் அவர்கள் கிழக்கு மாகாணத்திலும் வடக்கு கிழக்கிலே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருப்பவர்கள். அந்த வகையிலே இவர்கள் ஒரு பெரும் கட்சியாக, அதை விட கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியன் அவர்களால் பெரும் கட்சியாக பெரிய அளவிலே வாக்கை பெற்று முன்னணியிலே நிற்பவர்கள் என்ற ஒரு நற்பெயரை இவர்கள் கெடுத்து கொள்ளப் போகின்றார்கள்.
இது ஒட்டுமொத்தமாக தன்னலத்தோடு சுமந்திரன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். தனக்கு ஆதரவு பெறுவதற்காக, அதாவது தமிழரசு கட்சிக்கு ஆதரவு பெறுவதை விட்டுவிட்டு அதை தாண்டி அவர் தனக்கு ஆதரவை பெறுவதற்காக இதனை செய்கின்றார், செய்ய போகின்றார் என்பது. இது மாத்திரமல்ல, சுமந்திரன் இதோடு நிற்பதில்லை. சுமந்திரனுடைய முயற்சி தொடர்ந்து முயற்சி, தோல்வியாக விழுந்தாலும் கூட எழுந்து முயற்சி செய்கின்ற ஒருவர். அந்த வகையிலே அடுத்தும் சுமந்திரன் இந்த தன்னை யாழ் முதலமைச்சராக மக்கள் ஏற்கும் வரை, அந்த தேர்தல் முடியும் வரை மேலும் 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 இவர் முயற்சி செய்து கொண்டுதான் இருப்பார். நீங்கள் என்ன நக்கல் கிண்டல் என்ன தடையை போட்டாலும், யார் என்ன பழிச்சியை சுமத்தினாலும், சுமந்திரன் ஒரு நல்ல ஒரு பழக்கம், அதாவது நல்ல ஒரு குணம், அதாவது நல்ல ஒரு போக்கு, அவருடைய நல்ல ஒரு நகர்வு என்று கூற வேண்டும். அது என்ன தோல்வி வந்தாலும் அஞ்சாத ஒருவர், யார் எதை பேசினாலும் அஞ்சாமல் தன்னுடைய கருத்தை மாத்திரம் கூறிவிட்டு செல்பவர். எதை தான் நினைக்கிறாரோ அது சரியோ தவறோ என்பதை தாண்டி தன்னுடைய எதிர்காலத்தை, அரசியல் எதிர்காலத்தையும் தாண்டி உடனடியாக செய்யக்கூடியவர், வெளிப்படையாக கூறிய கூடக்கூடியவர். அந்த வகையிலே பல விடயங்கள் அவரிடத்தில் நல்ல விடயங்கள் இருக்கிறது, நல்ல குணங்கள் இருக்கிறது, நல்ல நகர்வுகள் இருக்கிறது. இலங்கை கட்சி என்ற ரீதியிலே நகர்ந்து செல்கின்ற ஒருவர், படித்தவர் என்று பல நல்ல விடயங்கள் இருக்க இருந்தாலும் கூட இந்த கர்த்தாலை வைத்து பார்க்கின்ற பொழுது நூற்றுக்கு நூறு வீதம் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சிக்கு மாத்திரமல்ல, தனக்கு ஒரு நற்பெயரை ஏற்படுத்த வேண்டும், மக்களிடத்திலே ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு தேன் கூட்டிலே கையை வைத்திருக்கிறார். அவர் எடுக்கவும் முடியாது, மீண்டும் வைக்கவும் முடியாத அளவுக்கு இருக்கிறது. காரணம், அங்கே யாருக்காக வக்காலத்து வாங்க வழிகிட்டாரோ, யார் இறந்ததற்கு அவர் ஆதரவு செலுத்துகின்றாரோ, அந்த இறந்தவர்களும் அந்த பாதிக்கப்பட்டவர்களும் பக்கத்திலே உள்ள நியாயம் அநியாயம், அவர்கள் யார் என்ன செய்தார்கள், எதற்காக கொலை செய்யப்பட்டிருந்தால் கொலை செய்யப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. கொலை செய்யப்பட்டிருந்தால் நிச்சயமாக அது இராணுவத்திற்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய விடயம், தமிழர்கள் ஒன்றிணைய வேண்டிய விடயம். ஆனால் இன்னொரு பக்கத்திலே எதற்காக கொலை செய்யப்பட்டார்கள், யார் கொலை செய்யப்பட்டார்கள், கொலை செய்வதற்கு யார் தூண்டினார்கள், ஏன் இராணுவம் இப்பொழுது இவர்களை அழைத்து உள்ளே வைத்து கொலை செய்ய வேண்டும், அதற்கு முன்பாக என்ன நடந்தது, அவர்கள் யார் எந்த இராணுவத்தோடு தொடர்பு வைத்திருந்தார்கள், இவை அனைத்தையும் நாங்கள் உற்று நோக்கி ஆழ பார்த்ததன் பிற்பாடு சுமந்திரன் அவர்கள் இந்த கர்த்தாலில் முயற்சி செய்திருந்தால் நிச்சயமாக த ஸ்ரீதரன் என்ன, எந்த கட்சியாக இருந்தாலும் அனைத்து கட்சிகளும் இவருக்கு ஆதரவு வழங்கியிருக்கும். அவருடைய தொனி, அவருடைய அந்த நான் என்ற ஒரு ஆணவமும் அத்தோடு கூட அதிக வாக்குகளை நாங்கள் பெற்றுவிட்டோம், நாங்கள் பெரியவர்கள், நாங்கள்லாம் பெரிய கட்சி, நாங்கள் சொல்வதை மக்கள் கேட்பார்கள் என்று நினைத்த அந்த நினைப்பும் நிச்சயமாக நாங்கள் பதினேழாம் திகதி இந்த பதிவை செய்கின்றோம். இருந்தாலும் இந்த பதிவு வெளிவருவதற்கு, பிரசுரிக்கப்படுவதற்கு சில வேளைகளிலே ஒரு நாள் இரண்டு நாள் செல்லலாம். நிச்சயமாக இந்த தே கர்த்தால் தோல்வியிலே தான் முடியும். இது ஒரு அர்த்தமில்லாத கர்த்தால், இது ஒரு தேவையற்ற ஒரு கர்த்தால். இது அமைக்க, அதாவது இராணுவத்தை எதிர்க்க எதிர்ப்பது என்பது தேவையற்றதல்ல. ஆனால் இப்பொழுது இந்த விடயத்தில் மாத்திரம் இப்பொழுது அதுவும் போக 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 பல குழுக்கள் அவருக்கு ஆதரவும் செலுத்துகிறார்கள், அதே வேளையில் வாபஸ் பெற்றிருக்கிறார்கள், பலர் பின்னடிக்கிறார்கள், பலர் நிராகரித்திருக்கிறார்கள். அதே வேளையிலே சுமந்திரன் அவர்களும் பாதி நாள் மாத்திரம்தான் இந்த கர்த்தால் என்று அந்த கர்த்தாலையே ஒரு அடையாள கர்த்தாலாக மாற்றியிருப்பதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே சுமந்திரனுடைய இந்த முன்னெடுப்பிலே தமிழரசு கட்சி என்று நாங்கள் கூற முடியாது. சுமந்திரனுடைய இந்த கர்த்தால் நிச்சயம் தோல்வி, தோல்வி, தோல்வி. அதிலே பெருவாரியான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கவில்லை. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனடியாக செய்திகள் கிடைக்க எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். நீ செய்திகளை வாசிப்பதற்கு W W W dot Lanka four dot com, Lanka நாலு டாட் காம் என்ற இணையதளத்திற்கு நீங்கள் சென்று பலதரப்பட்ட செய்திகளையும் பார்க்கலாம், வாசிக்கலாம். நன்றி. இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.